தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram தொண்ணூற்றி மூன்று, கள்ளுண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. களித்து அறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒளித்ததூவும் ஆங்கே மிகும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கள்ளுண்ணும் தொழிலுடையோன் தான் எப்போதும் குடித்தறியேன் என்று பொய் பேசுதலை விட்டொழிக்க வேண்டும். ஏன் எனில் நெஞ்சில் மறைத்து வைக்கிற குற்றங்கள் கூட கள்ளுண்டு மயங்கிய நிலையில் வெளிப்பட்டுவிடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், தினந்தோறும் கள் குடிப்பவன் பொய் பேசுதலை தவிர்க்க வேண்டும். இல்லையேல் அவன் கள் குடித்து தன்னை மறந்து மந்த நிலையில் இருக்கும் பொழுது அவனது மனதுக்குள் மறைத்த உண்மை அவனை அறியாமலேயே வெளியே வந்துவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.